பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னை மரியா இயேசுவின் முதல் சீடர். எப்போது ஒருவன் கடவுளினுடைய சீடனாய் இருக்க முடியும்? யோவான் 8ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, என் வார்த்தையை தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடராய் இருப்பீர்கள். அன்னை மரியா உம் வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று முதல் முறை இவ்வாறாக சொல்லி இயேசுவினுடைய உன்னத சீடராக அவர் தன்னையே நியமித்துக் கொள்கிறார். அதில் இறுதி வரை நிலைத்திருந்தார். மரியாவை எலிசபெத்து வாழ்த்தும் போதும் கூட அவர் சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேர் பெற்றவர் என்று எலிசபெத் அம்மாள் சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாள் தன் வாழ்வில் நடைபெற்ற எல்லாவற்றையும் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் அதனை மனதில் வைத்து சிந்தித்தார். இதை நாம் லூக்கா நற்செய்தியிலே அடிக்கடி பார்க்கிறோம். அனைத்தையும் தன்னுடைய மனதிலே வைத்து சிந்தித்துக் கொண்டிருந்தார், நெஞ்சில் நிறுத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார் என்பதை நாம் வாசிப்போம். இறுதி வரை அன்னை மரியாள் கடவுளினுடைய வார்த்தையிலே தொடர்ந்து இருந்தார். இயேசுவினுடைய உண்மை சீடராக இருந்தார். அன்னை மரியாவினுடைய வாழ்க்கை இயேசு போல இரண்டு வகையில் அமைந்துள்ளது என்று ஜான் ஃபுல்லன்பெக் சொல்வார். ஒன்று, கடவுளுக்கு தன்னையே முழுமையாய் அர்ப்பணித்தது. லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். இரண்டாவது, தன்னுடைய மகனின் பணிக்கு முழுமையாக தன்னையே தாரை வார்த்து தந்தது. இது யோவான் நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். என் மகன் சொல்வது போல செய்யுங்கள் என்று அதில் சொல்லுகிறார். அவ்வாறாகவே நடந்தது. இயேசுவினுடைய திருப்பணிக்கு அவரே ஒரு தொடக்க புள்ளியாக அமைகிறார் என்பதை நாம் பார்க்கின்றோம். இயேசுவினுடைய அந்த பணி முடிந்த பிறகு சீடர்கள் அறையிலே குவிந்திருக்கிற பொழுது அவர்களை திடப்படுத்தும் வண்ணம் அன்னை மரியாள் அங்கே அமர்ந்து ஜெபித்துக் கொண்டிருந்தாள் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக இயேசுனுடைய பணியை முழுவதுமாக அவரது பணியிலே பயணித்தார். அதனைத் தொடர்ந்து அவர் இல்லாத போது சீடர்களையும் ஊக்கப்படுத்தினார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஊன்றப்பட்ட வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அதன் படி தொடர்ந்து வாழ்ந்தவர்தான் அன்னை மரியா. இவ்வாறு கடவுளின் குடும்பத்தில் நம்பிக்கையும் சீடத்துவமும் என்ன என்பதை அன்னை மரியாவை குறித்து புதிய ஏற்பாட்டு பகுதிகளில் நாம் வாசிக்க கேட்கின்றோம். இறை வார்த்தையை தொடர்ந்து இறுதி வரை கடைபிடித்து இயேசுவின் உண்மை சீடராக மரியா தன் வாழ்வில் வாழ்ந்து வந்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக அன்னை மரியா வார்த்தையான கடவுளையே தன் இதயத்திலும் வயிற்றிலும் சுமந்து மனு உரு ஏற்புக்கு தன்னையே தருகிறார். வார்த்தையே தனக்குள் குடிகொள்ள செய்தவர் மரியா.
இயேசு விதைப்பவன் உவமை வழியாக இந்த கருத்தை அறிவுறுத்துகிறார். இறை வார்த்தை மனிதனின் இதயத்தில் விதைக்கப்பட வேண்டும். அது முளைத்து வளர்ந்து தழைத்து பருவமுற்று மற்றவருக்கு கனிதர வேண்டும் என்று. இயேசுவின் வார்த்தைகளை கடைபிடித்ததற்காக நிறைய துன்பங்கள் வந்தாலும் அன்னை மரியா தன் வாழ்நாள் முழுவதும் துன்புறும் ஊழியனைப் போல தன் மகனோடு அவரது பாடுகளில் தன்னையே இணைத்து எல்லா வகையிலும் இறைவனுக்கு பிடித்தமாக தன் மகனினுடைய முதல் சீடத்தியாக இருந்து நமக்கும் அந்த அருளை பெற்றுத் தருகிறார். சிந்திப்போம். மரியே வாழ்க.